பிற மொழியாளர்கள் இந்த மண்ணிலே இந்த நம்மளுடைய பண்பாட்டை, நம்மளுடைய மொழியை, நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய கவிதையை, இலக்கியத்தை காப்பாற்றுகிற பணியை செய்திருக்கிறார்கள்.
அதை ஏற்கிறோம், அதை மதிக்கிறோம்.
ஆ,
ஆனா அவரை தமிழரா ஏற்க முடியாது.
தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டாம். அப்ப ப சிதம்பரம் ஆளலாம்ல, ஏன் அவரை எதிர்க்கிற? காங்கிரஸ் கட்சி எதுக்கு எதிர்க்கிற? இப்ப வந்து நான் மரங்களோட பேசுவேன், அடுத்து நீ பறவைகளோட பேசுவ, அப்புறம் ஊர்வன பரப்பனவோட பேசுவ, மண்புழுக்கள் மாநாடு கூட போடுவ. விவசாயத்துக்கு மண்புழு தான் காரணமா இருக்கு, நான் மண்புழுவோட பேசுவேன்னு சொல்லுவேன். அப்புறம் மண்ணோட மண்ணா போயிரும் கட்சி. அப்ப தாஜ்மஹாலுக்குள்ள சிவன் கோயில் இருக்குன்னு சொல்லக்கூடிய மதவெறியர்களுக்கும் தன் நாயக்கர் மகாலை இடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இன்னொரு இனவெறியை, அங்கு வந்து மதவெறி, இங்கு ஒரு இனவெறி. ஏன் வந்து ஜவாஹிருல்லா தமிழனாக பார்க்கப்படாமல் இஸ்லாமியராக பார்க்கப்படுகிறார்?
நீங்க ஏன் அவர் இஸ்லாமியரா பாக்குறீங்க? தமிழரா பாருங்க.
ஏங்க இவர் பேசுறாங்க பைத்தியக்கார.
நெஞ்சில பைபிளை வச்சுக்கிட்டு போறீங்க, கலைஞர்ன்ற சாத்தான கையை பிடிச்சிட்டு போறீங்களே.
அப்ப seeman யாரு? பிரபாகரனை வைத்து கட்சி தொடங்கினார். இப்பொழுது அவர் வந்து தமிழ் அடையாளங்களோடு கூடிய ராஜபக்சேவாகத்தான் வந்து seeman இருக்கிறார்.
என்ன சார்? South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஏற்கனவே ஆடு மாடுகள் மாநாடு நடந்தது. இப்ப மரங்களின் மாநாடு. மரத்தை காப்பதுதான் சிறந்த அறமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மரங்களோடு பேசுவது அப்படின்றத seeman செய்கிறார். அறிவியல் ரீதியாக அது உண்மை. மரத்தோட பேசலாம், அது ஒரு உயிரினம்தான், பேசுனா அது வளரும் அப்படின்னு அறிவியல் ரீதியாக சில விஷயங்களை அந்த உண்மைகளை சொல்றாங்க. இருந்தாலும் இது விமர்சனத்துக்குள்ளாகுது. எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட போது ஒரு இனவெறி அழிப்புக்கு எதிராக அது தொடங்கப்பட்டது. இன்றைக்கு அது ஒரு இனவாத கட்சியாக நிறம் மாறி நிற்கிறது. பிரபாகரனை முதன்மைப்படுத்தி இனவெறி அழிப்புக்கு வந்து உலகம் வந்து பார்த்து கொண்டிருப்பதா, தமிழர்களின் அழிவை பார்த்து கொண்டிருப்பதா என்கிற பதட்டத்தை, அந்த போர் வெறியை கண்டிக்கிற முகமாக தொடங்கிய ஒரு மனித நேயத்தின் குரலாக அந்த கட்சி தொடங்குகிறது.
தமிழர் அடையாளம் பேசுறதுனாலே இது இனவெறின்னு ஆகுமா?
இல்ல, எத எதனால் நாம் அதை பேசுகிறோம்னா, தமிழர் அடையாளத்தை பேசாத கட்சிகள் என்று ஒரு கட்சி இருக்கிறதா பாஜகவை தவிர? தமிழர் அடையாளத்தை வைத்துதான் திராவிட முன்னேற்ற கழகம் மொழி அரசியலை முன்மை முதன்மைப்படுத்தி மொழி அரசியலை முதன்மைப்படுத்தி தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து காங்கிரஸ் பேர் இயக்கத்தை வீழ்த்தியது. இல்லைன்னா ஒரு வரலாற்று பெருமை மிக்க காமராஜரை ஒரு சாதாரண கல்லூரி மாணவனாக இருக்கிற சீனிவாசன் போற போக்கில் தோக்கடிக்க முடியுமா?
அதற்கு பின்னால் வந்து மொழி போராட்டம் இருக்கிறது. அதற்கு அதற்கு பின்னால் வந்து தாய்மொழியை காக்கிற ஒரு மிகப்பெரிய போர் நடந்திருக்கிறது. அதிலே வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அதில் சுடப்பட்டவனுக்கு பின்னால், ஆதிக்கத்துக்கு பின்னால், அந்த துப்பாக்கிக்கு பின்னால் அன்றைய இந்திய தேசியம் நின்றது. அந்த இந்திய தேசியத்தின் பிரதிநிதியாக காமராஜர் போன்ற தலைவர்கள் அந்த கட்சி ஆதரவு நிலைப்பாட்டிலே நின்ற காரணத்தினால் தோற்கடிக்கப்பட்டார்களே தவிர, வரலாற்று பெருமை மிக்க ஒரு ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்ட வீரராக இருக்கக்கூடிய, தியாக சீலராக இருக்கக்கூடிய காமராஜரை சாதாரணமானவர்கள் தோற்கடிக்க முடியாது. இது பல பேர் புரியாம பேசுறாங்க. காமராஜரையே தோற்கடித்தவர்கள் தானே அரசியல்வாதிகள்லாம் பைத்தியக்காரங்க மாதிரி பேசுறாங்க. எல்லாவற்றிற்கும் ஒரு லாஜிக் இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது. சும்மா எதுவும் நடந்துட. இவர் வந்து இப்பொழுது வந்து என்ன பண்றாருன்னா, பிரபாகரனை வைத்து கட்சி தொடங்கினார். இப்பொழுது அவர் வந்து தமிழ் அடையாளங்களோடு கூடிய ராஜபக்சேவாகத்தான் வந்து சீமான் இருக்கிறார்.
என்ன சார்?
ஆமாங்க, இன அதுங்க பிறப்பின் அடிப்படையிலே ஒரு மனிதனை அளவிடுவது, ஒரு மனிதனை கணிப்பது, ஒரு மனிதனை மதிப்பது என்பது பார்ப்பனியத்தின் கூறா இல்லையா
அனைத்து உயிர்களுக்குமான கட்சி. ஆடு மாடு கூட உயிர் தான். மரங்கள் கூட உயிர் தான்.
அப்படின்னு பேசுறாருல அப்படின்னு பேசுறாருல தெலுங்கு பேசுறவனை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறார்?
இயற்கை வளங்கள பாதுகாக்கணும். ஆமா. ஏத்துக்கிறாரே.
என்ன ஏத்துக்கிறாரு?
அமை அமைச்சரவையில இடம் குடுக்குறேன்.
ஆ, ஏன் பிரிவினைவாதம் பேசுறாரு?
நீங்க வந்தீங்களா இருங்க. நான் தான் ஆளுவேன். தமிழர் தான் ஆளணும்.
சரி, தமிழர் இது சரியான கோட்பாடா?
நீங்க தெலுங்கர்னா தெலுங்கராவே இருங்க.
இல்லைங்க. இப்ப நம்ம ஊர்ல இருந்து பல பேர் இடம் பெயர்ந்து சிங்கப்பூர் சிட்டிசனா இருக்காங்க தமிழர்கள். அப்ப அவன் அந்த மண்ணிலே ஆளவே கூடாது என்பது தன் நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடா? ஏன் ஈழத்தமிழர்களே உலக நாடுகள் முழுக்க போய் பரவி கிடக்கிறார்கள். அவர்கள் அந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். கமலா ஹாரிஸ் வந்து இந்தியாவினுடைய வம்சாவளியை சேர்ந்தவர் என்றெல்லாம் பெருமிதம் பேசுகிறார்கள்ல. அப்ப பிற மண்ணிலே குடியுரிமை பெற்றவர்கள், வாக்குரிமை பெற்றவர்கள் அந்த மண்ணிலே ஆள்வதற்கான தகுதியற்றவர்கள் என்பது ஜனநாயக பண்பாது.
அந்த கமர் அந்த கமலா ஹாரிஸ் ஆள முடியலையே அமெரிக்காவ.
ஏங்க, ஆள முடிவது முடியாது அடுத்த கட்டங்க. அப்படி ஒரு கொள்கையை ஏங்க அப்படி ஒரு கொள்கையை வைத்திருப்பது சரியானதா?
அப்ப அவன் சொன்னா கரெக்ட், நான் சொன்னா தப்புன்னு ஏன் சொல்றீங்க?
இப்ப அம்பேத்கர் இருக்காரு, அம்பேத்கரை வந்து நீங்கள் வந்து மராட்டியராக
அந்த கொள்கை சரியானதான்னு அமெரிக்கர்கள்ட்ட கேக்குறீங்களா?
ஏன் நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மண்ணை ஆட்சி, இப்ப நான் என்ன சொல்றேன், தந்தை பெரியார் இருக்காரு, அவர் வந்து அவரை வந்து தமிழர் அல்லாதவர், அவர் எப்படி எனக்கு தலைவராக இருக்க முடியும்னு சீமான் கேட்கிறார்ல. தந்தை பெரியார் அளவுக்கு தமிழர் நலனை சிந்தித்த இன்னொரு தலைவர் யார் இருக்கிறார் என்று வரலாற்றில் காட்டவே முடியாத அளவுக்கு அவர் வாழ்நாள் முழுக்க அர்ப்பணித்திருக்கிறார். தொண்ணூத்தைந்து வயது காலம் வரைக்கும் அவர் வந்து நமக்கு சூத்திரப்பட்டம் போக வேண்டும், மனிதர்களை மனிதர்களாக நடத்த வேண்டும், வழிபாட்டு உரிமை இருக்க வேண்டும், சமூக நீதி இருக்கணும், பெண்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எக்ஸ்தலத்துல வந்து இப்ப எல்லாம் அறிக்கை விட்டுக்கிட்டு சில பேர் பங்களால படுத்து கிடக்காங்க. அந்த மாதிரி அல்ல, கள போராட்டங்களிலே, சிறையை நிரப்புகிற போராட்டங்களிலே தொடர்ந்து தமிழர்களுக்காக வந்து அரசியல் செய்திருக்கிறார். அவரை வந்து தமிழர்களுக்காக அரசியல் செய்த ஒரு தன்னிகர் இல்லாத தலைவனை பிறப்பின் அடிப்படையிலே நான் தவிர்க்கிறேன், அவரை நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்வது இனவாதமா இல்லையா? இதைத்தான் நான் கேட்க விரும்புறேன். அதனால தமிழ்நாட்டின் ராஜபக்சே வந்து சீமான், இனவெறி அரசியலின் அடையாளம் சீமான் என்று நான் கருதுறேன்.
ராஜபக்சே தமிழர்களை அழித்தொழிக்கணும்னு லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர் ராஜபக்சே.
ஆமாங்க, அவர் சிங்களர். ஆமாங்க, ஹிட்லரின் வழி நடக்கிறாருங்க. உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன், ஹிட்லரினுடைய தொடர்ச்சியாக த வழி தோன்றல. நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாட்டிலேயே ஹிட்லரின் படம் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? கொள்கை வழிகாட்டிகள் அவர்களுக்கு யாருன்னா ஹிட்லர் போன்றவர்கள் தான். பிரபாகரனை பேருக்கு சொல்லிக் கொள்வார்கள், அவ்வளவுதானே.
இலங்கையில் நடந்த அந்த பௌத்த பேரினவாதம், அதுவும் இங்க நாம் தமிழர் கட்சி பேசுற அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்ன்றதை எப்படி ஒன்னா சொல்றீங்க?
அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் என்று அவர் பேசிக் கொள்வதிலேயே உண்மை இருக்கிறதான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. மொழி சிறுபான்மை மக்களை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க, தெலுங்கு பேசுறவங்க இருக்கிறாங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்கிறாங்க. இவர்கள்ல தமிழ்நாட்டுக்கு அவர்கள் செய்த துரோகம் என்ன?
எல்லாரையும் வாழ விடுறோம், ஆள விட மாட்டோம்.
அது ரெண்டு ஒண்ணு தானே. ஆள்வதற்கு அனுமதிக்கலைன்னா வாழ்வதற்கு அனுமதிக்காத ரெண்டு ஒண்ணு தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் ஆதிக்கம் செலுத்துவேன், நான் தான் ஆட்சி செலுத்துவேன், நான் தான் அதிகாரம் செலுத்துவேன், எனக்கு நீ அடிமையாக இருந்தனங்க அர்த்தம்.
அதிகாரத்துல உனக்கும் பங்கு இருக்கு, நீ அமைச்சரவையில இருக்கலாம்.
அப்ப என்னத்துக்காக அந்த டைலாக் நீ பேசுற? நான் வந்து நான் தான் ஆள்வேன் அப்படின்னு நான் என்ன கேட்கிறேன்? சீமானுடைய முன்னோர்கள் கேரளாவிலிருந்து வெளிவந்தவர்கள் என்றுதான் அவரை சார்ந்தவர்கள் சொல்றாங்க. அப்ப மண்ணின் மைந்தர் தான் ஆளனா சீமான் ஆளக்கூடாதுல்ல? சீமானின் மகன் வந்து ஒரு தெலுங்கு பெண்ணுக்கு பிறந்திருக்கிறான். அவனுடைய தாய் வழி சமூகமாகத்தான் தமிழ் சமூகம் எல்லாவற்றையுமே பார்க்கிறது. நீங்க வந்து இலக்கியம் படித்திருந்தவர்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். அப்ப தாய் வழி சமூகமாக இருக்கிற போது நான் என்ன சொல்றேன்னா, சீமானின் மகனாக பிறக்கிறவன் தெலுங்கனாக பிறந்து விட்டான் என்று அவர் ஆட்சி ஆளக்கூடாது என்று சொல்ல முடியுமா?
இதெல்லாம் ரொம்ப தனிப்பட்ட முறையில மலிவான விமர்சனம் இது.
நம்ம இது மலிவு இல்லைங்க.
ஒரு ஒரு கோட்பாட்டை முன்வைக்கும் போது இல்ல இல்ல சார், ஒரு கோட்பாட்டை முன்வைக்கும் போது அந்த கோட்பாட்டு ரீதியான விமர்சனங்களை வைங்க.
நீ பிறப்பின் அடிப்படையிலே தான் அரசியலை பார்க்கிறாய். நீ கோட்பாட்டை முன் வைக்கலங்க. நீ கோட்பாட்டை முன் வச்சா தான் நான் கோட்பாட்டு அரசியல் பேசுவேன். நீ பிறப்பின் அடிப்படையில அரசியலை பேசுற. உருது பேசுறவன் வந்து தமிழன் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு அவன் வந்து அந்நியன் நீ சொல்ற.
உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுற முஸ்லீமாவே ஏற்கிறோம், தமிழரா ஏற்க முடியாது.
ஏன் ஏற்கக்கூடாது?
ஏன் உங்க இன அடையாளத்தை நீங்க மறைக்கிறீங்க?
அப்படி அல்ல அது. அதாவது ஏங்க, ஒரு ஆளை பார்த்து இன்னொரு ஆளு நீங்க என்ன ஆளுங்க, மனுஷாளுங்க இல்லைங்க, நீ என்ன ஆளுன்னு சொல்லுங்க, என்ன ஜாமி முடியும் சுத்தி வளைச்சு சொல்லுவான்.
உங்க தாய்மொழி ஏன் விடுறீங்க நீங்க?
கிராமங்கள்ல என்ன செய்வான்? வெளிப்படையா கேட்பான் கிராமத்துக்காரன், எங்கேயா போற நீனு, இந்த பக்கம் போறிய, ஊர் பக்கம் போறியா, சேரி பக்கம் போறியான்னு கேட்பான்ல, காலனிக்கு போறியான்னு கேட்பான்ல கேட்பான்ல என்ன சாமி கும்பிடுறீங்க கேட்பான்ல, உனக்கு இந்நாள் சொந்தக்காரரான்னு கேட்பான்ல.
மேல தெருவா கீழே தெருவான்லாம் கேட்பாங்க.
மறைமுகமா சாதியை தானே கேட்கிறான். பிறப்பின் அடிப்படையிலே சாதி பார்ப்பது என்பது ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுகிறது, ஒரு பிளவு அரசியலை தூண்டுகிறது என்று வைத்துக் கொண்டால், அதே மாதிரி தானே மொழியின் அடிப்படையில ஒரு பிரிவினைவாதத்தை இந்த மண்ணிலே கட்டமைக்க வேண்டிய அவசியம் சீமானுக்கு ஏன் வந்தது, நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வந்தது? அது என்னோட கேள்வி.
இப்ப வந்து நான் மரங்களோட பேசுவேன், அடுத்து நீ பறவைகளோட பேசுவ, அப்புறம் ஊர்வன பரப்பனவோட பேசுவ, மண்புழுக்கள் மாநாடு கூட போடுவ. விவசாயத்துக்கு மண்புழு தான் காரணமா இருக்கு, நான் மண்புழுவோட பேசுவேன்னு சொல்லுவேன். அப்புறம் மண்ணோட மண்ணா போயிரும் கட்சி, கொண்டு போய் குழியை தோண்டி புதைச்சிருவா. இதானே உன் அரசியல். உனக்கு என்ன அரசியல் இருக்கு நான் கேட்கிறேன். மொழி அரசியல் பேசியவர்கள் யாருமே இன அடிப்படையிலே வந்து அரசியலை செய்தவர்கள் கிடையாது. நான் இன்னொன்னு சொல்லவா, இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே சிறைக்கு சென்ற மாணவர்களினுடைய பட்டியல்ல இரண்டு பேர் தமிழ்நாட்டில் வந்து மதுரை தியாகராசர் கல்லூரியிலே படித்த இரட்டையர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வர்ணிக்கப்பட்ட இரண்டு பேரு, கவிஞர் நா காமராசனும் பின்னாளிலே சபாநாயகராக இருந்து மறைந்த காரணத்தினாலே சீமானுக்கு மாமனாரான காளிமுத்தும் சேர்த்து சொல்றேன். காளிமுத்தும் நா காமராசனும் இந்தியினுடைய சட்ட நகலை தீ வைத்து கொளுத்தி விட்டு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போனாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல. கவிஞர் நா காமராசனுக்கு தாய்மொழி கன்னடம். தமிழின் ஆக சிறந்த பெருங்கவிஞனா இருக்கக்கூடிய புது கவிதையினுடைய பிதாமகனே நா காமராசன் தான். நா காமராசனுக்கு தாய்மொழி கன்னடம். தமிழினுடைய ஆக பெரும் கவிஞனாக இருக்கக்கூடிய கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு தாய்மொழி உருது. கீழடியினுடைய நாகரிகத்தை பண்பாட்டை வந்து வெளியில கொண்டு வந்த சு வெங்கடேசனுக்கு தாய்மொழி தெலுங்கு. இதனால என்ன நட்டம்? தமிழர்களுக்காக வாழ்ந்திருக்கிறான். கரிசன் இலக்கியம் தந்த கி ராஜநாராயணன் வந்து அவருக்கு தாய்மொழி வந்து தமிழ் கிடையாது, தெலுங்கு தான். பிற மொழியாளர்கள் இந்த மண்ணிலே இந்த நம்மளுடைய பண்பாட்டை, நம்மளுடைய மொழியை, நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய கவிதையை, இலக்கியத்தை காப்பாற்றுகிற பணியை செய்திருக்கிறார்கள்.
அதை ஏற்கிறோம், அதை மதிக்கிறோம். ஆனா அவரை தமிழரா ஏற்க முடியாது.
ஆஹ் அதை அதுக்கு அளவுகோலை வந்து ஓட்ட சர்டிபிகேட் யார் வாங்க சொன்னது? தாசில்தார்கிட்ட போய் ஜாதி சான்றிதழ் வாங்கிட்டு வர்றது மாதிரியே நான் தமிழரா இல்லையா என்பதை ஒவ்வொருவனும் நாம் தமிழர் கட்சிக்காரன் சர்டிபிகேட் வாங்கிட்டு வரணுமான்னு நான் கேட்கிறேன். உங்ககிட்ட நான் சோதனை செய்யப்பட வேண்டுமான்னு நான் கேட்கிறேன். அதை தீர்மானிக்க உனக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டாம். அப்ப ப சிதம்பரம் ஆளலாம்ல, ஏன் அவரை எதிர்க்கிற? காங்கிரஸ் கட்சி எதுக்கு எதிர்க்கிற? காமராஜர் வந்து மொழி கொள்கையை வந்து எதிர்த்தாரு, பச்சை தமிழர் தான் அவரு. அவர் இந்தியின் பக்கம் நின்றாரா? தாய்மொழி மொழி போராட்டத்துல தமிழர்களின் பக்கம் நின்றாரா? இந்திய ஆதிக்கத்தின் பக்கம் நின்றாரா? ஒவ்வொருத்தருக்கும் வரலாறு இருக்குல்ல. கொள்கையின் அடிப்படையிலே மனிதர்களை பார்க்க வேண்டுமா அல்லது அவர்களை பிறப்பின் அடிப்படையிலே பார்க்க வேண்டுமா? இப்ப திருமாவளவனை பிறப்பின் அடிப்படையில் பார்ப்பதனால தானே அவர் தமிழ் சமூகத்தின் தலைவராக கொண்டாடுவதற்கு எது தடையாக இருக்கிறது? சாதி தானே தடையாக இருக்கிறது. ஏன் ஒரு ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த மனத்தடையும் இல்லை? ஏன் திருமாவளவனை ஏற்றுக்கொள்வதிலே ஒரு மனத்தடை ஏன் வருகிறது? சாதி தானே காரணம். அப்ப நீ எதை எதிர்க்க வேண்டுமோ அதை எதிர்க்கல, திசை மாற்றுகிற வேலையை செய்கிற. அதாவது பார்ப்பனிய ஆதிக்கம் தான் நம்மளை வந்து சாதிகளாக பிரித்திருக்கிறது, நம்மை ஆதிக்கம் செய்கிறது என்று ஆதிக்கத்தை ஆதிக்கமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று அண்ணா போன்றவர்கள், அது இந்திய ஆதிக்கமாக இருக்கலாம், சாதி ஆதிக்கமாக இருக்கிற பார்ப்பனியமாக, ஆதிக்கத்துக்கு எதிராக போர் செய்வதுதான் ஒரு சரியான அரசியல் பார்வையா இருக்க முடியும். பிறப்பின் அடிப்படையில ஒருவனை வந்து நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிற அரசியல் வந்து யாருக்கான அரசியல்? இப்ப தமிழ் தமிழ் சமூகத்திற்கு பார்ப்பனியம் எதிரியா, தெலுங்கு பேசுறவன் எதிரி?
ஒரு கூட்டத்துல போய் பேசுறாரு சீமானு, வந்து பாண்டிய மன்னன் ஆண்ட இந்த தமிழ் வந்து மதுரையில பாண்டியனுக்கான அரண்மனையை காணா நாயக்கர் மகால் இருக்கிறது, நாயக்கர் மகாலை இடித்து தரைமட்டமாக்கணும் மானமுள்ள தமிழர்கள்னு பேசுறாரு.
சொன்னாரு.
அது இன வெறுப்பு அரசியல் தானே அது. அப்ப தாஜ்மஹாலுக்குள்ள சிவன் கோயில் இருக்குன்னு சொல்லக்கூடிய மத வெறியர்களுக்கும் தன் நாயக்கர் மகாலை இடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இன்னொரு இனவெறியை, அங்கு வந்து மதவெறி, இங்கு ஒரு இனவெறி. அப்ப பாஜகவினுடைய இன்னொரு முகம்தான் சீமான் என்பதற்கு தான் அடையாளம்.
கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் கிட்ட இப்ப சமீபமா சில கூட்டங்கள்ல பேசினாரு. கிறிஸ்தவ இயக்கங்கள் ஓட பிரதிநிதிகள் மாதிரி ஒரு கூட்டம் போட்டாங்க. இஸ்லாமியர்கள் கிட்டயும் பேசினாரு. தடா ரஹீம் அவர் உடன் இருந்தாரு. இப்போ வந்து சிறுபான்மை இல்ல, தமிழர் அப்படிங்கிற அடையாளம் வந்து பெரும்பான்மை. அதனால இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் மத ரீதியா பார்க்காம நம்ம இன ரீதியா தமிழர்கள் அப்படின்னு ஒன்றிணைவோம்னு சொல்றாருல்ல, அது பாசிட்டிவான சைடு தானே.
இது அரசியல் சாசனத்துக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்றா? நான் கேட்கிறேன். என் பெயரை கேட்கிறான் ஒருத்தன், என் பெயரை சொன்ன உடனே உங்கள் பெயரை கேட்கிறான் ஒருத்தன், உங்க பெயரை சொன்ன உடனே உங்களை தமிழராக பார்க்கிறானா மதமாக பார்க்கிறான்? ஒரு கேள்வி இருக்குல்ல.
மதம் இடையில வந்தது.
அது வந்து இவர் சொல்றாரு, கட்டுக்கதை அடிக்கிறாரு. நான் கேட்கிறது என்னன்னா, நீங்க தமிழ் மண்ணினுடைய புதல்வனாகத்தான் நீங்க தமிழ் தமிழனாகத்தான் நீங்க பிறக்கிறீங்க. நீங்கள் ஒரு சமயத்தை ஏற்றுக்கொள்கிற போது நீங்கள் தமிழனாக பார்க்கப்படுகிறீர்களா அல்லது அந்த மதத்தினுடைய பிரதிநிதியாக பார்க்கப்படுகிறீர்களா? நான் சொல்றது ஒரு பொது சமூகத்துல என்ன புத்தி இருக்கிறது. ஒருவன் பெயரை சொல்லுகிற போது, இப்ப ஜவாஹிருல்லா வந்து மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவராக இருக்காரு. அவர் அணு உலைக்கு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொள்கிறார். மீனவர்கள் வந்து சிங்கள கடற்படையால் தாக்கப்படுகிற மிக மோசமான வன் வன்கொடுமைகளுக்கு எதிரான போராட்டங்கள்ல அவர் பூரா நிற்கிறார், களத்துல போய் நிற்கிறார். எல்லா போராட்ட களங்களிலேயுமே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அமைப்பு போய் நிற்கிறது. ஏன் ஜவாஹிருல்லா பொது தலைவராக ஆக முடியல? நான் திருமாவளவனுக்கு கேட்ட அதே கேள்வியை திரும்ப கேட்கிறேன். ஏன் பொது சமூகம் ஏன் ஜவாஹிருல்லாவை இஸ்லாமியராக பார்க்கிறது? ஜவாஹிருல்லாவினுடைய முன்னோர்கள் உடன்குடி, தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி என்கிற கிரா கிராமத்துல அவர் பிறந்தார் ஜவாஹிருல்லா. அவருடைய முன்னோர்கள் ஏற்கனவே என்ன வந்திருப்பா, இந்த தமிழ் சமூகத்துல ஏதோ ஒரு சாதியில இருந்திருப்பான். அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்திற்கு பின்பு இந்த சாதி அவமானங்களை கடக்க வேண்டும், இந்த சாதிய பிளவுகளை வந்து நான் ஏற்க மாட்டேன் என்பதற்காக மார்க்கத்தை மாற்றிக் கொள்கிறார்கள், கடவுளை மாற்றிக் கொள்கிறார். இந்த மண்ணின் மைந்தன் தான் எல்லாருமே. ஏன் வந்து ஜவாஹிருல்லா தமிழனாக பார்க்கப்படாமல் இஸ்லாமியராக பார்க்கப்படுகிறார்?
நீங்க ஏன் அவர் இஸ்லாமியரா பாக்குறீங்க? தமிழரா பாருங்க.
ஏங்க இவர் பேசுறாங்க, பைத்தியக்காரன் என்ன வேணாலும் பேசலாம், மக்கள் எப்படி பாக்குறான்? நீ தனிப்பட்ட பைத்தியக்காரன் பேசுறதெல்லாம் நீங்க வந்து எனக்கு வந்து விளக்கம் கேட்காதீங்க.
அப்படி பார்க்க வேண்டாம்னு சொல்றாரு.
அவர் அதை உருவாக்கிடுவாரா நான் கேட்கிறேன். பதினஞ்சு வருஷமா அரசியல் பண்றாரு, அவரால் வந்து என்ன சாதிக்க முடிந்தது? ஒரு சட்டமன்றத்தில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய தகுதியை கூட பெறாத ஒரு சீமானா. அவர் சொன்ன அந்த சமூகம் ஒட்டுமொத்த சமூகம் கேட்டுருமா? அண்ணா வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து பதினெட்டு ஆண்டு காலத்திலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடத்துக்கு வந்தார். இவர் கட்சி ஆரம்பிச்சு பதினாறு வருஷம் ஆச்சு. இவரால் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா அவரால்? இவர் எல்லாரையும், அதாவது பெரியாரை வந்து புறக்கணிப்பாராம், அண்ணாவை ஏற்றுக்கொள்வாராம். அது தெரியுமா உங்களுக்கு வேடிக்கை?
அண்ணாவை பற்றி உயர்வா பேசுவாரு தெரியுமா உங்களுக்கு சில இடங்கள்ல?
இல்ல இல்ல திராவிட கோட்பாட்டை அவர் ஏத்துக்கலையே.
யாரு? அவரே திராவிட இயக்க கோட்பாட்டில இருந்து உருவாக்கப்பட்டு மேடை போட்டு கொடுத்து உருவாக்கப்பட்ட ஆளு தாங்க. இன்னைக்கு பிழைப்புக்கு மீட்டர் எங்கே விழுகுதோ அங்கே பேசுறாருங்க. அவரே பெட்டி வாங்குறக்கா பேசுறாரு. அவருக்கு என்ன கொள்கை இருக்கு? அவருக்கு ஏதாவது அவர் திராவிட இயக்க கொள்கையை பதினைந்து ஆண்டு காலம் பேசினாரு, பதினைந்து ஆண்டு காலம் எதிர்த்து பேசுறாரு. பதினைந்து ஆண்டு காலம் திராவிட கொள்கையை பேசுகிற போது seeman எளிய மனிதனா இருந்தாரு.
இப்பதான் படிச்சேன், இப்பதான் தெரியுது.
யாரு? சீமானுக்கும் படிப்புக்கு என்ன சம்பந்தம்? என்ன ஏதாவது காமெடி மடி பண்றீங்களா? சீமானுக்கு வந்து seeman வந்து படிக்காதவர் என்று எதையுமே முழுமையாக வாசிக்காதவருங்கிறத கிறிஸ்தவர்கள் சொல்றான்.
அவரு சொல்றாரு,
பைபிளை படிச்சுட்டு வந்து பேசுங்க என்கிட்ட வந்து, நீங்க வாட்டுக்கு அடிச்சு விடாதீங்க கதையை. ஏசுநாதருக்கு முன்னாடி பிறந்தாருன்னு அவரோட ஃபாலோவரை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அவர் முந்நூறு வருஷம் கழிச்சு தாங்க நீங்க சொல்றாரு பிறந்தாரு என்று கூட்டத்திலே ஒருத்தன் கேட்கிறான். இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், திராவிட இயக்கத்துக்கு அடித்தளமாக சிறுபான்மை மக்களின் வாக்கு வங்கி இருக்கிறது. ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள் வாக்கு வங்கி, பன்னிரெண்டு சதவீதம் வரைக்கும் இஸ்லாமியர்கள் போன்றவர்களுடைய வாக்கு வங்கி வந்து ஒரு அடித்தளமாக இருக்கிறது.
நெஞ்சில பைபிளை வச்சுக்கிட்டு போறீங்க, கலைஞர் கைய, கலைஞர்ன்ற சாத்தான கையை பிடிச்சிட்டு போறீங்களே அப்படின்னு சொல்றாரு.
ஆ அப்ப seeman யாரு? seeman சாத்தான்னு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுன அத்தனை பேருமே சான்று கொடுக்குறான், சான்றிதழ் கொடுக்குறான். கலைஞரால் இந்த தமிழ்நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஐடி கம்பெனியில இவ்வளவு பேர் வேலை பார்க்கிறான் தமிழர்கள்னா அதற்கு வந்து அதற்கான அடித்தளத்தை வந்து உருவாக்கியவர், அதற்கான கட்டமைப்பை உருவாக்கியவர் கலைஞரே. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டிலே இவ்வளவு பெரிய சாலைகள் விரிவாக்கம் நடந்திருக்கிறது, மேம்பாலங்கள் கட்டப்பட்டிருக்கிறதுனா அதை உருவாக்கியவர் கலைஞரே. அரசு பள்ளிக்கூடங்களை வந்து ஆயிரக்கணக்கில் வந்து காமராஜர் திறந்தார் என்றால் லட்சக்கணக்கில் பள்ளிக்கூடங்களை திறந்து தமிழ்நாட்டினுடைய முகமாக ஒரு நவ நவீன தமிழ்நாட்டை உருவாக்கியவர் கலைஞர். அதனாலதான் வட இந்தியாவிலிருந்து பிழைப்பதற்கு இங்கே வந்துகிட்டு இருக்கான். அவரை பார்த்து, தமிழ்நாட்டினுடைய சிற்பியாக இருக்கிற கலைஞரை பார்த்து பிறக்கி திங்கிற ஒருத்தன் வந்து அவரை சாத்தான்னு சொல்றது அயோக்கியத்தனமா இல்லையா? உனக்கு என்ன தகுதி இருக்கு நான் கேட்கிறேன். அவரை விமர்சிக்கிற அளவுக்கு நீ என்ன சாதனை செஞ்சிருக்க? நான் கேட்கறது என்னன்னா, நீ பெரியாரை விமர்சிக்கிற, பெரியாரை விட நீ பெரிய சிந்தனையாளனா? கலைஞரை விட நீ ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கியவனா? அரசியல் வெற்றி பெற்றவன்?
நீங்க தான் சொன்னீங்க அவங்க சட்டமன்றத்துக்கு இல்ல இல்ல அவங்க சட் நாம் தமிழர் கட்சி இன்னும் சட்டமன்றத்துக்குள்ளேயே வரலன்றீங்க.
என்ன தராதரம் இருக்கிறது உனக்கு தகுதி இருக்குது? ஏன் வரல மக்களாலேயே? நீ தமிழர் தமிழர்ங்கிறீல, உன்னை ஏன் தமிழர் ஓட்டு போட மாட்டேங்கிறான்?
வராதவங்க என்ன சாதிக்க முடியும்? இல்ல சார், சட்டமன்றத்துக்குள்ளேயே வராதவங்க என்ன சாதிக்க முடியும்?
அதைத்தாங்க நீ ஏன் வர முடியலன்னு நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுல நீ ஏன் வர முடியல? நீ தமிழர் அரசியல் பேசுறோம்னு சொல்ற.
கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மையர் எல்லாரும் திமுக ஆதரிக்கிறாங்களே, எப்படி வர்றது?
திமுக தாங்க ஆதரிப்பாங்க, வேற எங்கேயுமே ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா சிறுபான்மை மக்களினுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யக்கூடிய இயக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனாலதான் அவங்க வந்து அதை ஆதரிக்கிறாங்க. நீ வந்து இந்த இந்த சிறுபான்மை மக்களினுடைய வாக்கு வங்கியை சிதறடித்து விட்டால் வகுப்புவாத பாஜக இங்கே இடம்பெற்று விடலாம் என்பதற்கான ஒரு வேலை திட்டத்தை seeman தொடங்கி இருக்கிறார். அதனால அவர் கிறிஸ்தவர்களை சந்திக்கிறார், இஸ்லாமியர்களை சந்திக்கிறார் என்கிற ஒரு அரசியல் நாடகத்தை நடத்திட்டு இருக்கார்.
இப்போ விஜய் ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறாரு சீமானு.
ஆமா,
அது எப்படிப்பா அரசியல் எதிரி ஒருத்தர் இருக்கணும், கொள்கை எதிரி ஒருத்தர் இருக்கணும், அரசியல் வேற கொள்கை வேறவா, என்னப்பா அது, இவங்க யார் சொல்லி கொடுக்குறாங்க, யார் எழுதி கொடுத்து படிக்கிறேன்னு கேட்கிறாரு.
சீமானோடு ஒப்பிடுகிற போது விஜயிடம் அரசியல் குழப்பம் இல்லை.
நான் வந்து விஜயினுடைய அரசியலை எப்படி விமர்சிக்கிறேன்னா, செயல்பூர்வமாக அவரிடம் இன்னும் தீவிரத்தன்மை இல்லை, இன்னும் ரசிகர் மன்ற மனோபாவத்திலேயே ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்கிற விமர்சனம் விஜய் மீது எனக்கு ரொம்ப ஆழமாக இருக்கிறது. ஆனால் கொள்கை என்று வருகிற போது எனக்கு கொள்கை வழிகாட்டி பெரியார் என்று சொல்வதிலே தொடங்கி, அண்ணாவை வந்து போற்றுவதிலே தொடங்கி, கொள்கையிலே அவருக்கு எந்த குழப்பமும் இல்லை. அவர் திராவிடமா தமிழ் தேசியமா என்பதை முட்டை விட்டு மோத விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய பிளவு அரசியலோ பிரிவினைவாத அரசியலையோ அவர் செய்யல. விஜயிடம் கொள்கை கோட்பாடு என்பது சரியான திசையில தான் இருக்கிறது. செயல்பாட்டிலே அவருடைய நடைமுறை சிக்கல் இருக்கிறது. பாஜக கொள்கை எதிரி என்று சொன்னால் நான் சனாதன கோட்பாடை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற கோட்பாட்டை சொல்லுகிறேன். அதனால நான் வந்து பாஜக கொள்ளுகிற எந்த மதவாத கோட்பாடுகளையும் பிளவு அரசியல் கோட்பாடை ஏற்க மாட்டேன்.
அப்ப பாஜக அரசியல் ஏத்துக்கிறியா?
ஆனால் அரசியல் ஏத்துக்கிறது இல்லை, அந்த கொள்கையை நான் எதிர்க்கிறேன். அரசியல் அதிகாரத்துல யார் இருக்கா? திமுக இருக்கா. அதனால நான் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிருக்கா திமுக எதிர்க்கிறேன்.
அப்ப திமுக கொள்கை ஏத்துக்கிறியா?
திமுக கொள்கை ஏத்துக்கிட்டார்ல, அண்ணாவை ஏத்துக்கிட்டாருன்னா திமுக கொள்கை ஏத்துக்கிட்டது தானே. அண்ணா தானே திமுக உருவாக்குனவரு. அண்ணா திமுகவை உருவாக்குனது என்ன ஸ்டாலினா உருவாக்குனாரு?
இது என்ன புதுசா இருக்கு?
அண்ணா தானே உருவாக்குனாரு. அண்ணாவை ஏற்றுக்கொண்டாருன்னா திமுகவினுடைய எல்லா கொள்கையிலையுமே விஜய் ஏற்றுக்கொண்டார் தானே அர்த்தம். திராவிட கொள்கை ஏற்றுக்கொண்டதா தானே அர்த்தம்.
அரசியல் வேற கொள்கை வேறவா? அப்ப
ஆமாங்க, அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இப்ப அண்ணா திமுகவுக்கு என்ன கொள்கை? திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து கொள்கைகளையும் அப்படியே வச்சுக்கிட்டு கலைஞர் தலைவர் கிடையாது, அந்த இடத்துல எம்ஜிஆர் தான் எங்களுக்கு தலைவர்னு சொன்னதுன்னு அதிமுக.
திமுக எதிர்ப்ப பேசிதானே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆமாங்க, திமுக எதிர்ப்புங்கிறது எங்கே பேசுவாங்க? இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேச மாட்டாங்க, மொழி போராட்டத்தில் இருமொழி கொள்கைக்கு எதிராக பேச மாட்டாங்க, நீட்டு வேண்டாம் என்பதில் எதிர்த்து பேச மாட்டாங்க. எங்கே பேசுவாங்க? தனிநபர் தாக்குதலை செய்வாங்க. கருணாநிதி ஒரு தீய சக்தி அப்படித்தானே பேசுவாங்க. தனிநபர் தாக்குதலை நடத்தி அவருக்கு பதிலாக எங்களை தேர்ந்தெடுங்க, நாங்க தான் வந்து உண்மையானவங்க அந்த கட்சிக்கு, அந்த கொள்கைக்கு, அந்த கோட்பாட்டுக்கு என்று சொல்லி தானே ஓட்டு வாங்கினாங்க. அப்ப அதே அது ஏற்கனவே எம்ஜிஆர் செஞ்சதை தான் விஜய் வந்து முயற்சி பண்றாரு. எடப்பாடி பலவீனமாகி விட்டாரு, ஆர்எஸ்எஸ் வந்து அந்த கட்சியை அபகரித்து கொண்டு விட்டது, அதனால அவர்கள் பலவீனப்படுகிற இந்த நேரத்துல அந்த சக்தியாக நாம் மாறிவிடலாம் என்று விஜய் ஒரு கணக்கு போடுறார். ஒப்பீட்டளவில் பார்க்கிற போது சீமானை விடவும் விஜயிடம் வந்து அரசியலில் ஒரு தெளிந்த பார்வை இருக்கிறது. செயல் திட்டத்துல, நடைமுறை திட்டத்துல அவரிடத்துல வந்து இன்னும் பின்னடைவு இருக்கு.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.